சோஸ்ர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேவ பயத்தை குறித்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். வானத்தின் கீழே ஜீவ சுவாசம் உள்ள சகல மாம்ச ஜந்துக்களையும் அழிக்க நான் பூமியின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணுவேன், பூமியில் உள்ள யாவும் மாண்டு போம். இதில் உள்ளது யாவும் மாண்டு போகும்னா பூமியில் உள்ள யாவும் மாண்டு போகும். அப்போ இதுலேயே நமக்கு தெளிவாக தெரியுது, சமுத்திரத்திலேயோ நதிகளிலேயோ இருக்கிற எதுவும் மாண்டு போ போவதில்லை, பூமியில் இருக்கிற யாவும் மாண்டு போகும். அப்போ இந்த காரியத்தை வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு ஒன்று கற்றுக் கொடுத்தாரு. அதாவது பெரிய ஆளுகைக்கு கீழே கட்டுப்பட்டு நடக்கிற எல்லாருமே அழிக்கப்பட்டு போனாங்க. இதில் நாம் வந்து அது அந்த காலத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ காலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருவேளை நமக்கு மேலே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஒரு பர்சனாக இருக்கலாம், இல்லை நம்மளை அதிகாரம் பண்ணுகிற ஒரு நபராக இருக்கலாம், இல்லை அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டு அதுக்கு பணிஞ்சு போகிற நபர்களாக இருக்கலாம். இவங்க எல்லாருமே ஒரு பாவ காரியத்தை ஒருத்தர் சொல்கிறாரு செய்கிறாருன்னா அதற்கு கீழே இருந்து அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுற ஒரு பர்சன்ஸாக இருக்கிறாங்க. இப்போ வந்து மனுஷனுக்கு உதவியாக இருந்த எல்லா ஜந்துக்கள், அது பறவை, ஒருவேளை அந்த காலத்தில் பறவை தூத தூதுக்கு உபயோகப்பட்டதா, இல்லை பறவைகள் வந்து அந்த நிலத்தை பயிரிட பயிர் ப என்னது உபயோகப்பட்டதா, எருதுகள், காளைகள், மாடுகள், ஆடுகள், இதெல்லாம் ஒருவேளை மனுஷனால் பயன்படுத்தப்பட்டதோ என்னமோ. அதாவது மனுஷ கண்களால் காண கூடிய எல்லாத்தையுமே தேவன் என்ன செய்தார், அழிச்சிட்டார். நம்ம ஆதாமுக்கு நீங்கள் வந்து ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் பத்தொம்போதாம் வசனம், தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று அவன்கிட்ட அதை வந்து காட்டுறாரு. அப்போ ஆதாம் எதற்கெல்லாம் பெயர் பெயர் வந்து சூட்டினான் அப்படின்னு பார்த்தோம்னா, பூமியில நடமாடுகிற எல்லா மிருகங்களுக்கும் ஆதாம் என்ன செய்தான், பெயர் சூட்டினா அது அவனுக்கு பெயராச்சு. ஆனால் அதில் கிளியராக போட்டிருக்கு, அதில் வந்து கிளியராக வந்து நம்ம வாசித்து பார்த்தா தெரியும், அவன் சமுத்திரத்தில் வாழுகிற எந்த மிருகத்திற்கும் பெயர் கொடுத்ததா இதில் இல்லை. தேவனாகிய வெளியின் சகலவித மிருகங்கள்னு தான் போட்டிருக்கு. மண்ணிலே உருவாக்கி தேவன் அதை வந்து காட்டுகிறார். அப்போ இதில் வந்து சமுத்திரத்தின் மச்சங்களில் மச்சங்களுக்கு மேலே அவன் எந்த பெயரும் கொடுக்கல. அது அதே மாதிரி ஆதியாகமம் ஒன்று இருபத்தெட்டில் தேவன் அவர்களை நோக்கி நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள். எல்லாத்தையும் ஆண்டு கொள்ளுங்கள், சமுத்திரத்தில் இருக்கிற மச்சங்கள் முதற்கொண்டு ஆண்டு கொள்ளுங்கள்னு தேவன் சொல்லுகிறார். ஆனால் அவன் அந்த சமுத்திரத்தின் பக்கமே போகலை. அவன் பூமியில நடமாடுகிற எல்லாவற்றையும் அவன் என்ன செய்யறான், ஆண்டு கொள்கிறான். அதுல தன்னுடைய ஆளுகையை செலுத்தி கொண்டு இருக்கிறான். அப்போ மனுஷன் கண் காண, மனுஷன் உபயோகப்படுகிற, மனுஷன் உபயோகப்படுத்தின, மனுஷனுக்கு தேவை என்று அவன் கண்களில் பட்ட எல்லாவற்றையும் தேவன் அழித்து போட்டார்.
ஒருவேளை நாம நாம மனுஷங்களுக்கு உபயோகப்படுறோமா இல்லையா அப்படிங்கிறத வந்து இந்த வசனம் வந்து நல்லா சொல்லி கொடுக்குது. ஞானிகளை வெட்கப்படுத்த தேவன் பைத்தியங்களை தெரிந்து கொண்டான்னு இருக்கு. பைத்தியங்களை யாராவது மனுஷங்க தெரிந்து கொள்வாங்களா? இல்லாதவைகளை மனுஷங்க தெரிந்து கொள்வாங்களா? அற்பமானவைகளை மனுஷங்க தெரிந்து கொள்வாங்களா? இல்லை. அப்போ மனுஷன் தெரிந்து கொள்ளாமல் விட்டதை தேவன் தெரிந்து கொண்டார். இதுல மனுஷன் தெரிந்து கொண்ட எல்லாவற்றையும் இந்த பகுதியில பார்த்தீங்கன்னா தேவன் அழித்தார். அப்போ ஒருவேளை நம்மளை நிறைய நேரம் உலகத்தார் புறக்கணிக்கிறதற்கு, உலகத்தார் நம்மளை அற்பமாக பார்க்கிறதற்கு, நம்மளை ஒன்றுமில்லாதவர்களாக நினைக்கும்படியான சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில வருமானால், அதை கண்டு வருத்தப்பட்டு கொண்டு இத்தனை நாள் இருந்தோமானால் இன்னைக்கு நம்ம சந்தோஷப்பட்டு கொள்வோம், அப்பாடா நான் சேவ் ஆயிட்டேன். ஒருவேளை நம்ம பூமியில மனுஷனுக்கு உபயோகப்பட்ட எல்லாத்தையும் தேவன் அழித்தாலும் அவன் கண்களில் படாத, அவன் வந்து இதெல்லாம் எனக்கு என்ன உபயோகமாக போகுது அப்படின்னு நினைச்ச சமுத்திரத்தின் மச்சங்களை அவன் வந்து டச் பண்ணவே இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தேவன் சமுத்திரத்தின் மச்சங்களை அழிக்கவே இல்லை. ஏன்னா அந்த பிரளயம் தண்ணியினால செய்யப்பட்டதாக இருந்தது. தண்ணியில வாழக்கூடிய மிருகங்களுக்கு அந்த தண்ணி பெருகினாலும் பெருகுனா பிரச்சனையே இல்லை, குறைஞ்சாதான் கஷ்டம். ஆனால் பெருகிறதுனால எந்த பாதிப்புமே வரல. நம்ம வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாவது அதிகாரம் நான்காவது வசனத்துல பார்த்தீங்கன்னா, முத்திரை போடப்பட்டவர்களின் தொகையை சொல்ல கேட்டேன். இஸ்ரவேல் புத்திரருடைய சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர். இதை வந்து வாசிக்கும் போது எனக்கு கர்த்தர் நோவாவுடைய பேழையோட ஒப்பிட வைத்தார். நோவாவோட பேழைக்குள்ள அனுப்பப்பட்ட விலங்குகளுடைய எண்ணிக்கை ஒவ்வொரு ஜோடி, ஒவ்வொரு ஜோடு, ஒவ்வொரு மிரு விலங்குகளையும் ஒவ்வொரு ஜோடி எடுத்து வை, சுத்தமான மிருகங்கள்ல மட்டும் ஐந்து ஜோடி எடுத்து வை அப்படின்னு தேவன் கணக்காக அந்த பேழைக்குள்ள எத்தனை மிருகங்கள் இருந்ததுன்னு, ஒருவேளை எத்தனை ஸ்பீஷீஸ் ஆஃப் மிருகங்கள் இருந்து நமக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்பீஷீஸ்லையும் ரெண்டே ரெண்டு, ஒரு ஆண் ஒரு பெண், இவ்வளவுதான். கவுண்டபிள் கவுண்டபிள் மிருகங்கள் தான் அந்த பேழைக்குள்ள போச்சு. அதே போல தான் அந்த வெளிப்படுத்தின விசேஷத்துல பாருங்களேன், யூதா கோத்திரத்துல, அந்த இஸ்ரவேல் கோத்திரத்துல கவுண்டபிள் நபர் கவுண்டபிள் நபர்ஸ் தான் எங்க போறாங்க, பரலோகத்திற்குள்ள போறாங்க. அதே வெளிப்படுத்துதல் ஏழு ஒன்பதுல பாத்தீங்கன்னா, இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரர்களிலும் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். அப்போ எண்ணக்கூடாத திரள் கூட்டமான ஜனங்களாம். எங்கிருந்து? சகல ஜாதி, சகல கோத்திரம், சகல ஜனம், சகல பாஷையிலிருந்தும். அப்போ இது இதை இதை வாசிக்கும்போது இதை வந்து கர்த்தர் எனக்கு எதுக்கு ஒப்புமையாக கொடுத்தார் அப்படின்னா, அந்த தண்ணியில் இருக்கிற மிருகங்கள் எல்லா கோத்திரத்திலும், எல்லா எல்லா இனத்திலும், எல்லா பாஷையிலும், எல்லா அதாவது அந்த சமுத்திரத்தை முழு முழுமையாக நிரப்பி இருக்கிற எல்லாமே காப்பாற்றப்பட்டது. அது எண்ணக்கூடாத திரள் கூட்டமான மீன்களாக இருந்தது. ஆஹ் இது இந்த ஒப்புமையை தான் தேவன் வந்து இதை வாசிக்கும் போது காட்டினார். மனுஷனால புறக்கணிக்கப்பட்டு அவனால தள்ளப்பட்ட ஒரு ஜனக்கூட்டத்தை தேவன் தனக்காக தேர்ந்து கொண்டது மட்டும் இல்லை, அந்த ஜனக்கூட்டத்தை பரலோகத்திற்கு தேவன் உயர்த்தினார். மனுஷனுடைய அந்த பலத்தை, மனுஷனுடைய அங்கீகாரத்தை, மனுஷனையே சார்ந்து கொண்டு மனுஷனுடைய வார்த்தைகளை மட்டுமே கீழ்ப்படிந்து அவன் செய்கைகளுக்கு தன்னை ஒப்புவித்த எல்லாம் அழிந்து போயின. அப்ப மனுஷங்கக்கிட்டேயே போகக்கூடாதா அப்படின்னா அப்படி கிடையாது. இது கண்டிப்பா உங்களுக்கும் அது புரியும்னு நான் விசுவசிக்கிறேன். மனுஷங்களை நம்மளை சுத்தி இருக்க தான் செய்கிறாங்க. அந்த மனுஷங்களை நம்ம சார்ந்து வாழ வேண்டியதாக இருக்குது. சில சில காரியங்களில் மனுஷனுடைய தயவு தேவை தான் படணும். ஆனால் இது தேவனுக்கு மேலான ஒரு தயவு கிடையவே கிடையாது. இது தேவன் தேவனுக்கு கீழான ஒரு தயவு தான் இது. அப்போ மனுஷனால அங்கீகரிக்கப்பட்ட எல்லாம் அழிந்து போயின. மனுஷன் அற்பமாக எண்ணி உபயோகப்படாதுன்னு நினைச்ச மச்சங்களெல்லாம் காக்கப்பட்டன. அதே போல சகல கோத்திரங்களிலும் இருந்த எல்லாரும் எண்ணக்கூடாத திரள் கூட்டம் கர்த்தருக்கு முன்பதாக இருந்தது. நான் கர்த்தரோடைய சந்ததி அப்படின்னு சொல்லிக் கொள்ளுகிற ஜனக்கூட்டம் எண்ணக்கூடிய ஜனக்கூட்டமாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் தான் இருந்தாங்க. நம்ம எந்த ஜனக்கூட்டத்துல இருக்க விரும்புகிறோங்கிறது நம்ம கரங்கள்ல தான் இருக்கு. நம்ம மனுஷங்க தேவைதான், ஆனா மனுஷங்களே சார்ந்திருக்கிறோமா? மனுஷ பலத்தையே நம்பி இருக்கிறோமா? என் என் புருஷன் போதும்பா, அவர் அவர் வா அவர் என்ன சொன்னாலும் நான் எனக்கு ஓகே இதுப்பா. கண்டிப்பா புருஷனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். ஆனா கர்த்தருக்குள்ள கர்த்தர் முதல்ல, அதுக்கப்புறம் என் கணவர், கர்த்தர் முதல்ல, அதுக்கப்புறம் என் பிள்ளை. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நமக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கை. நம்ம சமுத்திரத்தின் மச்சங்களைப் போல தேவ சமூகத்துல எண்ணக்கூடாத திரள் கூட்டமாக இருக்கணும். எண்ணக்கூடிய திரள் கூட்டமாக நம்ம பேழைக்குள்ள காக்கப்படுறது ஓகே தான். ஆனா அதுல நம்ம சந்ததியெல்லாம் காக்கப்படுமான்னு நமக்கு தெரியாது இல்லையா? தேவ பயத்தோடு நம்ம கர்த்தரை தேடுவோம். God bless you.